இன்றைக்கு வந்து வேனுக்கு ஒரு புது பொருள் வந்து ஆட் பண்ணணும். இப்போ என்ன பிளான்னா வந்து இப்போ நாங்கள் ஒரு வேன் ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வரோம். இப்போ வேனுக்குள்ளே வந்து ஷோரூம் வந்து வந்தால் பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லை, சரியா?
அனுபவிச்சுட்டு போவோம்.
ஷோரூம் வந்து வந்தால் அப்படி பாயை போட்டு படுத்துருவோம்.
படுங்க, கடையை மூடையை தட்டி எழுப்புவாங்க.
இப்போ ஓடரை கொடுக்க போது தான் கேட்க போகிறாங்க. யாழ்ப்பாணத்தில் இப்போ மாட்டு வண்டியில தான் காணலாம் இருக்குது. முதல்லெல்லாம் வந்து மாட்டு வண்டியில் இருக்குது, இப்போ மாட்டு வண்டியில தான் காணலாம் இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா வந்து யாழ்ப்பாண பிரதான டவுன்ல நிற்கிறோம். டவுனுக்குள்ளே என்னடா மாடு நிற்பீங்கன்னு பார்ப்பீங்க, அதான் யாழ்ப்பாணம். என்ன இப்போ வந்து இந்த வேன் அண்ட் அப்டேட் வந்து எல்லாருமே வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. இன்றைக்கு வந்து வேனுக்கு ஒரு புது பொருள் வந்து ஆட் பண்ணணும். இப்போ நாங்கள்
பொருளண்டா இந்த வேனுக்குள்ள நாங்கள் வீடாக மாற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ படுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்தால் நல்லா இருக்குமே.
அதுக்குள்ள வந்து
ஏன்னா நீண்ட நாள் பயணம், கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு போக போகிறோம்.
அந்த பயணமே சொல்லல, சரி சொல்லிட்டாரா, ஒரு பயணம் பண்ணி போகணும். இப்போ வேனை வந்து வீடாக மாற்றி கொண்டு வரோம். இப்போ பின்னால பெட் செட்டப் கொண்டு அடிக்கணும், அதை குஷனாக மாற்றணும், அதை பெட்டாக மாற்றணும்.
சோஃபாவை மாற்றணும்.
அதே மாதிரி அந்த வேனுக்கு
இவன் சொல்றதெல்லாம் கேட்டால் பெரிய இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும்.
அதான்
ஆனால் அந்த வேலை சிம்பிளாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கு. பட் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
அதான் வேனுண்ட இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வரணும் மண்டபடியாக வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே இந்த பெட் எல்லாம் செய்து முடியும் கேள்விப்பட்டாங்க. அப்போ இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெட் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். ஸ்ப்ரிங் பேல் என்ற பெட் கம்பெனி. அப்புறம் கிட்டடியெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் இது விமர்சனையாக வந்து திறந்திருந்தவ. அதோட இலங்கையில முதல் தர பெட்டுன்னு சொல்லிதான் என்ன, அதோட
சொல்லிட்டோம். மற்றது இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லணும். ஆட்கள் பார்த்துட்டு சில வேலை வருவினம். இப்போ இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல சத்திரச்சந்தி இருக்குது தானே. சத்திரச்சந்தியில என்ன அப்படியே வந்தீங்கன்னா அன்னை நாகா ஃபுட் சிட்டி இருக்கு. அன்னை நாகா ஃபுட் சிட்டிக்கு உள்ள வந்தீங்கன்னா அதுல முதலாவது ஃப்ளோர்ல ஏறுனீங்கன்னா இந்த இது இருக்கு. ஸோ நாங்களும் கேள்விப்பட்ட நாங்கள் என்னன்னா இது வந்து அந்த எங்களுக்கு தேவையான சைஸ்லேயே அவையை அடிச்சு தருவீங்கன்னு சொல்லி இப்போ உள்ள போயிட்டு பார்ப்போம் என்ன.
என்னென்ன விதமான பெட்டுகள் இருக்கு, இப்போ வெரைட்டி வெரைட்டி எல்லாம் கிடக்காம். அதோட வாரண்டி 10 வருஷம் வாரண்டி இருக்கு, ஃப்ரீ டெலிவரி இருக்கு. அப்படி
மற்ற இப்போ இன்னொரு விஷயம் கேள்விப்பட்ட நாங்களும் அந்த வாரண்டியண்டா வீட்டுக்கே வந்து எல்லாத்துக்குமே செய்ய வேணுமெண்டு.
எல்லாம் செய்து தரணும்.
எங்கட வேன் காலியில் இருந்தா காலியில் வரணும், யாழ்ப்பாணம் இருந்தா யாழ்ப்பாணத்தில் வரணும்.
ஆ ஆ அடிச்சு செக் பண்ணுறது.
அடிச்சு செக் பண்ணி பார்ப்போம்.
அவையில் வந்து சொன்னது வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளதான். ஆனால் இலங்கை பூராமே வந்து அவன் இந்த பிரான்ச்சஸ் இருக்கு. முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் இப்போதான் வந்திருக்கிறோம். அப்படியே யாழ்ப்பாண நகரையும் பார்த்துட்டு வாங்க, அப்படியே காட்டிட்டு போவோம். இதில் அந்த சத்திர சந்தி சிக்னல் இருக்கு தானே, அதுக்கு பக்கத்துலேயே இதில் அன்னை நாகா ஃபுட் சிட்டி இருக்கு. இந்த ஃபுட் சிட்டிக்கு மேலே தான் அந்த ஸ்ப்ரிங் பேல் ஜெப்னாண்டு போட்டிருக்கிறோம்.
இந்த ஃபுட் சிட்டி தான் யாழ்ப்பாணத்துல புதுசு முதல் முதலாக வந்த ஃபுட் சிட்டி. ஆமாண்ணா.
அதோட வந்த உடனே கேட்டது கயனே கேட்டவன் வந்து இதுக்கு மேலேக்கு என்னன்னு போறது, வழி எங்கேண்டு உள்ளால போய் தான் போவோம். வேண்டாம் கயன் அப்படியே போய் காட்டுவோமா?
ஃபுட் சிட்டிக்குள்ளதான் போய் போவோம்.
நன்றி, அவசரப்படாதீர்கள்.
நான்
அப்படியோ இந்த ஃபுட் சிட்டிக்கு வந்தீங்கடா, ஃபுட் சிட்டிக்கு உள்ள போனீங்கடா மேலே படியல் இருக்கு. இந்த படியில் முதலாவது இதெல்லாம் வந்து இருக்கு.
வந்த உடனே கயனே குழப்பமாயிட்டான், வெளியில எங்கேயும் வழி இருக்கு வேண்டு. நீங்கள் இந்த ஃபுட் சிட்டிக்குள்ள வந்தது மேலே போக வேண்டியிருக்கு.
இங்கே யார் நிற்கிறேன்னு பாரு.
இவர் வந்து ஃபுட் சிட்டில களவெடுக்கிறாங்க வந்துருக்கிறார். ஜூம் பண்ணி காட்டுங்க, ஆளை ஜூம் பண்ணி காட்டுங்க.
நல்ல வடிவ உடுப்பெல்லாம் போட்டுட்டு வருவாங்க, ஷூ எல்லாம் அடிச்சு.
ப்ரோ அந்த ஒளிச்சு நிற்கிறார், ஒளிச்சு நிற்கிறார். அவர் மூஞ்ச தெரியும். சரி சரி. கயன் அடிக்கிற வெக்கைக்கு உள்ளுக்குள்ள நல்ல குழுவுலன்னு தான் இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்து நேரத்தை கழிச்சிட்டு போறோம். எல்லாம் நீ எல்லாமே வந்து வச்சுக்கணும். என்ன எப்படி இருக்குன்னு வா முதல்.
ம்
அதோட இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா நான் நினைச்சேன் இந்த பெட் அண்டு சும்மா அதான் அதான் நாங்கள் எங்களை பெரிய என்னென்ன சார் 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு இப்போ தானே அப்போக்கு தான் இந்த சைஸ் பெட்டுகளை பார்த்து.
எங்களோட வெள்ளவத்த ரூம்லேயே இருந்தா ஞாபகம் இருக்கா? இதே தான் இந்த ஸ்ப்ரிங் பெட் மாதிரி.
நார்மலாக இங்கே நாங்கள் பெட்டுன்னா வந்து ஒரு இந்த சைடில் ஒரு சின்னதான் பார்த்து கொண்டு இருப்போம் வந்து.
இதுன்ற ஒரு காவாசி வரும்.
அதோட இந்த நிலான்ற தமிழ் பேர் அடிச்சிருக்கிறேன் பாரு.
ம்
இதில் வந்து நிலான்ற தமிழ் பேரில் வந்து வச்சிருக்கிறோம். என்ன நான் வந்துதான் இருப்போம், இருந்து கொஞ்ச நேரத்தை போக காட்டிட்டு போக வேண்டாம்.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குஷனான இதாக ஸ்ப்ரிங் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரிங் தான் பாவிச்சிருக்கிறோம். என்ன இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷ வாரண்டியும் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
மற்றது இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையானது என்னது, எங்களுக்கு இந்தளவு ஸ்ப்ரிங்கை வச்ச வேண்டாவது.
எங்களோட வேன் நாங்கள் ஏற்கனவே இவ்வளோத்துக்கு உயரத்துலாம் கட்டியிருக்கோம் மேலே கீழே ஸ்டோரேஜில். இந்த மாதிரி மெத்த போட்டால் கூரைக்கெல்லாம் போகணும்.
அதான் நாங்கள் எங்களோட வேனுக்கு வந்து இந்த கீழே வந்து பங்க்ஸ் மாதிரி இவ்வளோ இருக்குது. இதே இது வந்து அந்த பங்க்ஸையும் விட நல்ல பெருசான ஒரு திக்கான லேயராக இருக்குன்னு.
ம்
அதோட வெளியில் இந்த அவுட் கோடிங் இருக்குது தானே, இதுவும் வந்து நல்ல திக்காக வந்து இருக்குன்னு. ஒரு அரை மணி நேரம் தான் நல்ல ஏசிக்கு குழு குழு இதுக்கு ஒரு நித்திரை ஒன்று அடிச்சுட்டு போகலாங்க. தலானி எது
இப்போ நாங்கள் கேட்குற சைஸுக்கு இது செஞ்சு தருவீன்னு தாங்க, செஞ்சு அடிப்போம் உண்டு,
ஓ கட்டாயம் அந்த தலானி எதுக்கா படுப்போம். ஷோரூம் வந்தால் பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லை சரியா?
அனுபவிச்சுட்டு போவோம்.
ஷோரூம் வந்தால் அப்படி பாயை போட்டு படுத்துருவோம். அதுக்கு பிறகுதான் நல்ல நித்திரை ஒன்று வருதுடா, நல்லா சொப்டா இருக்கு.
ம் படுங்க, கடையை மூடையை தட்டி எழுப்புவாங்க.
இப்போ ஓடரை கொடுக்க போதான் கேட்க போகிறாங்க,
என்னண்டு?
ஓடரை கொடுத்துட்டு போக. இதுல வந்து கணக்கு விதமான இது எல்லாம் இருக்கு. இந்த இது ஒரு விதமா இருக்கு, இது ஒரு விதமா இருக்கு. மற்ற இதுல பாத்தீங்கன்னா இங்கால இதுவும் ஒரு விதமா இருக்கு. எல்லாம் வந்து என்னென்ன விதம்ண்டு கேட்போம், அவைகள்கிட்டயே வந்து கேட்போம். மற்றது பார்த்தீங்கன்னா இதுல வந்து வேண்ட யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற விதமா இதுல அந்த படங்கள் எல்லாமே வந்து போட்டிருக்கணும். நல்லா தான் இருக்கேன்.
ம் கொடுங்க.
உன்னோட ஓர்டரை கொடுப்போமா? ஓர்டரை கொடுக்குறதுக்கு முன்னால கேட்போம் என்னென்ன வகையாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ முடியும் என்ற சம்மந்தமாக வந்து அடுத்த நீங்கள் அப்படியோ பார்ப்போம். என்ன உள்ளுக்குள்ள வந்துட்டோம். உள்ளுக்குள்ள வந்த உடனே நல்ல குழு குழு ஏசியோட இங்கே மெட்டீரியல் எல்லாமே வந்து காட்சிப்படுத்திக்கணும். அதோட இந்த வட மாகாணத்துக்கு என்று தனியே இந்த நிலான்ற தயாரிப்பில் வந்து இவையில் இந்த உற்பத்திகளை வந்து வெளியிடணும். இப்போ என்ன பிளான்னா வந்து இப்போ நாங்கள் ஒரு வேன் ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வரோம். இப்போ வேனுக்குள்ளே வந்து அது பெட் ஒன்று எங்களுக்கு தேவைப்படுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, எங்கள்கிட்ட கஸ்டமர் சைஸும் இருக்குது, நாங்கள் செஞ்சு தருவோம்.
ம் ம் மற்றது அதை தவிர உங்கள்கிட்ட வேறு என்ன என்ன விதமான மெத்தைகள் எல்லாமே இருக்கு இங்கே?
அதை விட்டு எங்கள்கிட்ட king size, queen size, single size, double size இருக்குது.
ம் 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 ம்
அப்படின்னு சொன்னால் 6க்கு 4, 6க்கு 3, 6க்கு 4, 6க்கு 5 இந்த மாதிரி இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் 9 இன்ச், 10 இன்ச், 12 இன்ச் அந்த மாதிரியும் இருக்குது.
ம் இப்போ நீங்கள் இங்கே மெத்த வாண்டுற ஆட்களுக்கு வந்து என்னென்ன விதமான சலுகைகள் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு?
அவங்களுக்கு வந்து நாங்கள் 50% டிஸ்கவுண்ட்டும் 10 இயர்ஸ் வாரண்டியும், அது மட்டும் இல்லாமல் பெட்டும் மெட்ரஸும் எடுத்தால் 5 பிலோஸ் ஃப்ரீ என்ன மாதிரியும், மெட்ரஸ் மட்டும் எடுத்தால் 3 பிலோ ஃப்ரீ என்ன மாதிரியும் கொடுப்போம்.
ம் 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 மற்றது வந்து வேல் சொன்ன வந்து டெலிவரி வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ. அதோட 10 வருஷ வாரண்டியை வந்து வேல் குடிக்கணும். நீங்கள் மெத்த வேண்டினீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா வந்து 10 வருஷத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து அவையிலே வந்து பார்த்து செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இப்போ நாங்கள் இப்போ வேன் எடுத்து வேனுக்கு மெத்தையை போட்டுட்டு நாங்கள் இலங்கையில் வேறு இடத்துல நின்று மெத்த பிரச்சனைன்னா அங்கேயும் வந்து செய்து தருவீங்களா?
ஆமாம், Srilanka வில் எங்கேருந்தாலும் ஓகே வருவோம்.
அப்போ எங்களோட ஸ்ப்ரிங்பல் நிறுவனம் வந்து இலங்கையில் எந்தெந்த பாகங்கள்ல இருக்கு?
எங்களோடது வந்து கொழும்பு, அனுராதபுரம் அங்கெல்லாம் இருக்குது.
ம்
அங்கெல்லாம் வந்து எப்படியும் வருஷக்கணக்காக இருக்குது.
ம்
எஃப்னால் ஓப்பன் பண்ணது தான் இப்போ கிட்டடியில்.
கிட்டடியில் இப்போ தான் வந்து வட மாகாணத்துக்கு வந்து அவன் இந்த தயாரிப்பிலேயே வடமாகாணத்துக்கு வரைக்கும் கட்டாயமே தமிழ் பெயரோட வரணும் என்ற பேரில் வந்து நிலா என்று எங்களுடைய மக்கள் உணர்வுகளையும் புரிஞ்சு கொண்டு அந்த தயாரிப்பில் வந்து செய்து கொண்டு வரோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் திறந்த அப்புறம் வரவேற்புகள் என்ன மாதிரி இருக்கு இங்கே?
பரவாயில்ல, நல்ல மாதிரி.
ரைட். இப்போ கணக்க மெத்தைகள் இருக்குது தானே, மெத்தை நிறுவனங்கள். இப்போ அதை தவிர்த்து உங்களுடைய ஸ்பெஷலாக இருக்கிறது என்ன?
எங்களோட ஸ்பெஷலான்னு சொன்னால் ஸ்கின் கேருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம் ஸ்கின் கேர் கேட்ட மாதிரி.
எங்களோடது கூடுதலாகவே ஸ்கின் கேருக்கு ஏற்ற மாதிரி.
ம்
ஸோ அதனால் வந்து கூடுதலாக எல்லா கஸ்டமரும் வருவாங்க.
ஸ்கின் கேருக்கு ஏற்ற மாதிரி என்ன?
ஸ்கின் இதை சொன்னால் இந்த ஸ்மார்ட் மெட்ரஸ் இருக்குது தானே, 10 இயர்ஸ் அந்த ஸ்மார்ட் வந்து ரெண்டு பக்கமுமே யூஸ் பண்ணலாம்.
ம் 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 ம்
கூடுதலாக பெக் பெயின் உள்ளாக்கள், ஹெட் பெயின் உள்ளாக்களுக்கு அது நல்லா பெட்டராக இருக்கும்.
ம்
இப்போ கூடுதலாகவே எங்களோட மெட்டீரியல் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ம் மற்றது வந்து இது இந்த பெட்டும் நீங்கள் சேர்ந்து கொடுப்பீங்களா இல்லை?
பெட்டும் மெட்ரஸும் சேர்த்தும் எடுக்கலாம், தனித்தனியையும் எடுக்கலாம்.
இதுவும் வந்து உங்களோட உற்பத்தியை தான் வழங்கி கொண்டு வரீங்க.
ஆமாம்,
ரைட் ரைட். இதில் வந்து ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பெட்டுகள் எல்லாமே இருக்குது. இது என்ன என்ன?
இது வந்து ஸ்மார்ட்டில் டபுள், இது வந்து 9 இன்ச்சில் குயின் சைஸ், இது 10 இன்ச்சில் கிங் சைஸ்.
ம் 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 இதுக்கான பெட்டுகள் எல்லாமே வந்து இங்கேயே நீங்களே அடித்து கொடுப்பீங்க.
ஆமாம்,
மற்றது வந்து பெரிய ஒரு ஒஃபர் ஒன்று போகுதுன்னு கேள்விப்பட்டேன். எவ்வளோ என்ன விதம்?
அது 50% discount, 10 years warranty, free delivery.
ம் ம்
மற்றது மெட்ரஸ் எடுத்தால் 3 ஃபிலோ ஃப்ரீ என்று, மற்றது பெட்டு மெட்ரஸ் மட்டும் தான் 5 ஃபிலோ ஃப்ரீ.
ம் ம் ம்
ஃபிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீலியம் ஸ்பஞ்ச் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ஆ
ஸோ அதால் இதில் தூங்கினா ஹெட் பெயின் அந்த மாதிரி வலிகள் இருக்காது.
வராது. பக்கையும் பெருசாக இருக்கா?
மற்றது இது விற்கிறதுக்கு இல்லை, ஃப்ரீ மட்டும்தான்.
ஃப்ரீ மட்டும்தான். இப்போ நீங்கள் இங்கே பெட் எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பில்லோஸும் வந்து ஃப்ரீயாக தருவீங்க. சரி, மேலும் போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் என்ன மாதிரி செய்வோமா?
ம் செய்வோம். எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வெட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு தருவோம் வேண்டாம். ஓகே.
அதான் என்னடா வந்து
ஆனால் நான் ஒட்ட போகிற மாதிரி இல்லை நட்டு வச்சு பூட்ட போகிறோமா? எனக்கு அது எனக்கு தெரியல.
இவன் பெட் வந்து சரியான ஒரு பெரிய நல்ல திக்னஸ் ஆயிருக்கு. எங்கட நாங்கள் எதிர்பார்த்தது வந்து சின்ன, என்னடா வந்து இன்னும் திக்னஸை கூட எங்கட வேனுக்குள்ள இருக்கிற ஸ்பேஸ் வந்து போயிடும்.
ஓ குறைஞ்சிரும்.
உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல நாங்கள் பகிர்ந்திருப்போம். என்ன இப்படி இப்படி இருக்குன்றத பகிர்ந்திருப்போம்.
ம்
நீங்களும் தேவையண்டா வேண்ட தொடர்பு இலக்கம் கீழே கொடுத்துப்போம். அதில் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியோ ஹேன் பசிக்குது, அடிக்கிற வெயிலுக்கு பக்கத்தில் எங்கேயாவது போய் ஏதாவது குடிப்போம்.
ம் ஓகே.
என்ன ஏதாவது குடிப்போம்பா.
என்ன குடிக்க, என்ன வாங்கி தர போறீங்க எனக்கு?
இன்றைக்கு சரியான வெக்கையா இருக்கு.
நான் எல்லா இதையும் விட்டுட்டு எங்களோட Van லைஃபுக்கான வேலையண்டா விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வாரேன்.
பிள்ளைங்க ஆள் ஓடிடும்.
ஓ அப்படித்தானே.
சரியா,
Van life என்னென்னாலும் விட்டுட்டு வாரேன்.
கொஞ்ச
இப்போ நான் வேற லெவலாக போனான்.
நேரத்துல ஆள் ஓடிடும்.
ம்
அண்ணி இந்த யாழ்ப்பாணத்துல இப்ப மாட்டு வண்டியில தான் காணலாம் இருக்கு. முதல்ல எல்லாம் வந்து மாட்டு வண்டியில இருக்கு, இப்ப மாட்டு வண்டியில தான் காணலாம் இருக்கு. சரியான ஒரு பரபரப்பா தான் இருக்கு. இங்கால கேன் என்ன செய்வோம்? இங்கால இது குடிப்போமா? இந்த மருந்து கடையெல்லாம் வந்து வேற என்னமே இந்த தமிழ் மருந்து கடையெல்லாம் வந்து பொருட்கள் வந்து வேண்டிக் கொண்டு தான் இருக்கணும். என்ன இங்கால போனா நாங்கள் எங்கே ஆட்டோ விட்டு, நாங்கள் ஆட்டோ விட்ட இடத்த காண இல்லையடா கேன். இங்கால எங்கேயும் குடிப்போம் கொண்டு பார்த்தோம் நாங்கள். இதில் ஒரே ஒரு கடை தான் இருக்கு.
அண்ணா பசிக்குதண்ணான்னு சொல்லத்தான் சொல்லி வீடியோல சொல்ல சொல்றேன்.
என்னடா
அண்ணா பசிக்குதண்ணான்னு சொல்லத்தான் சொல்லி வீடியோல சொல்ல சொல்றேன்.
12 மணி ஆச்சு, ஒரேடியா சாப்பிடுவோம். என்ன பசிக்குதேட்டா?
பசிக்குதுன்னு சொல்ல சொன்னீங்க என்ன? ஓகே அண்ணா பசிக்குது சொல்லிட்டு.
அதான் இந்த வீடியோ வந்து இவர் தான் எடிட் பண்ண போறார். எடிட் பண்ண வேற இது வேணுமென்று திருப்ப திருப்ப போட்டு காட்டுவான். ப்ரோ சாப்பிடுவோம் என்ன ஒரேடியா. இங்கால பார்த்தீங்கன்னா முன்சி ப்ரோ வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துக்கிறார். இல்லை பொலனறுவையிலேருந்து யாழ்ப்பாணம் வந்துக்கிறார். யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் காணொலிகள் எடுத்தவர் முன்சி பிளாக் கொண்டு போய் பாருங்க. நண்பர் வந்துட்டு எப்படி வெயில் வெயில்னு சொல்லுது ப்ரோ, வேற லெவல்.
வேற லெவல் ப்ரோ.
அதுவும் இந்த நேரம் பெருசா காத்தும் இல்லை, சரியான ஒரு வெயில்ல வந்து சிக்கிட்டீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வரக்குள்ள செம்ம கூல் ப்ரோ. நார்மலாக கூலாக இருக்கும்.
இல்ல அது அதான் இந்த டைம் கொஞ்சம் இதான் சாப்பிடுவோம்.
இந்த டைம் வெயில் காலம் கொஞ்சம் இல்லை, மழை.
என்ன ஒரேடியா சாப்பிடுவோம் போமா. ஏறிட்டோம். இப்ப நாங்கள் எங்க போறோம்? பிரியாணி சாப்பிட போறோம்.
அலசின் அண்ணாண்ட ட்ரீட் பிரியாணி.
அப்படி
பிரியாணி சாப்பிட்டு எங்க
இப்ப நாங்க பிரியாணி சாப்பிட போறோம். கைண்ட ஃபேவரட் பிளேஸுக்கு போறோம்.
அலசின் அண்ணாண்ட ட்ரீட் ஆனா எனக்கு பிடிச்சது. எப்பயா மாசத்துல இருக்கா சாப்பிடலாம்.
இந்த மாசத்திலேயே 3 தரம் சாப்பிட்டேன். அப்புறம் ஏன்டா சொல்றேன்?
இல்லையா ரெண்டாவது தடவை, இது ரெண்டாவது தடவை.
டேய், யாழ்ப்பாணம் ஒரு அழகுதான். என்ன சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
Signal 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 signal. சோகமான விஷயம் என்னென்னா வந்து நாங்கள் பிரியாணி சாப்பிட போனாங்க வெள்ளிக்கிழமையாக போயிட்டு எல்லா கடையிலும் போட்டு. முக்கியமாக சொல்லணும் வந்து வெள்ளிக்கிழமை என்ன வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கூடுதலான மச்ச கடைகள் வந்து பூட்டிருக்கணும். அது வழக்கமாக நடைபெற உண்டு. அது மாதிரி அன்றைக்கும் பூட்டிட்டோம். அதனால் நாங்கள் அப்படியோ வீட்டாக வந்துட்டோம். இப்போ அடுத்த நாள் தான் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த பெட் பார்த்து நாங்கள் எங்களுக்கு அந்த வேனுக்கு அது சரி வருமான்னு கேட்டால் இல்லை. ஏனெண்டா வந்து அது சரியான ஒரு மொத்தமாக இருக்கணும். உங்களுக்கு யாருக்காவது வீடுகளுக்கு தேவை, அப்படி இல்லாட்டி ஏதாவது நிறுவனங்களுக்கு தேவை, அப்படி ஹோட்டல்ஸ் வச்சுருப்பீங்க, அப்படியான தேவைன்னா வந்து நீங்கள் வந்து அவையில் தொடர்பு கொள்ளலாம். கிட்டத்தட்ட 50% விலைக்களவு வந்து திறந்ததுக்காண்டி குடிக்கணும். இப்போ கிட்டடியில் வந்து யாழ்ப்பாணத்தில் திறந்தவ கணக்க காணொலிகளில் பார்த்துருப்போம். அப்படி எங்களையும் வந்து அவையில் அழைச்சிருந்தவ இப்படி ஒரு விஷயம் இருக்குது பகிர்ந்து கொள்ளுங்க. அப்போ எங்களுக்கு தேவையாக இருந்தது, அப்போ நாங்களும் போய் பார்த்துருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்து கீழே கொடுக்குற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து அவையில் மேலதிக தகவல் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.